இதே மாதிரி டைட்டில வேறொரு மதத்துக்கு வைக்க முடியுமா நீங்க? ஆனா எவ்வளவு தைரியமா வச்சிருக்காங்க. இப்போ அந்த வீடியோவை தூக்கிட்டாங்க. அநேகமா பேக்லாஷ் வரும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த வீடியோவை நம்ம டவுன்லோட் பண்ணியாச்சு. அந்த டைட்டில் வச்சாங்க இல்லையா, அதை வந்து ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து வச்சாச்சு. இவங்க மட்டும்தான் புத்திசாலியா? வீடியோவை டெலீட் பண்ணா ஒன்றும் பண்ண முடியாதா? முதல்ல வந்து அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ரத்தம் கொதிக்கும். அந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க அந்த லேடி.
இல்ல இல்ல அவர் பேசணும்னா இன்னும் சொல்ற, அப்ப அவர் பேச இதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்க. ரோட்ல இவ்வளவு நாய் போகுது, நாயை விட மிக ஆபத்தானது மனித சமூகத்திற்கு பாசிசமும் சனாதனமும்.
எப்படி? அதாவது இந்த டாபிக் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னா, தமிழகத்தில் தெருநாய்களை கட்டுப்படுத்தவில்லை, தெருநாய்களால் மிகப்பெரிய அளவுக்கு விபத்துகள் ஏற்படுகிறது, உயிரிழப்புகள் ஏற்படுகிறது, ரோட்டில் போகிறவங்களெல்லாம் வந்து கடிச்சிட்டு இருக்கு, நிறைய பேர் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இதை வந்து கட்டுப்படுத்த தமிழக அரசு, திமுக அரசு தவறிவிட்டது அப்படின்னு வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுக்கு இந்த லேடி வந்து என்ன எப்படி பதில் சொல்றாங்க? நாயை விட சனாதனம் கேவலமானது. யாரு பாயிண்டே இல்லாம பேசிக்கிட்டு இதுக்கு ஏதாவது ஒற்றுமை இருக்கா? இதுக்கு ஏதாவது வந்து கம்பாரிசன் பண்றதுக்கு ஏதாவது ஒற்றுமை இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த அம்மா வந்து இந்த விவாதத்துல வெற்றி பெற வேண்டும், பாஜகவை அவமானப்படுத்த வேண்டும், இந்த விவாதத்தை வந்து திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அம்மா இப்படி பேசுது. எந்த பயமும் இல்லை.